Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு விஷயங்களை பற்றி தாங்க நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைக்கு வந்து அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதத்தில் வர கிருத்திகை வழிபாடு எப்படி வீட்டில் எளிமையாக செய்கிறது அப்படின்னும், அதோட நம்மளுடைய வேண்டுதல் ஏதாவது ஒரு முக்கியமான வேண்டுதல் நிறைவேறதுக்காக வேல் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மிக முக்கியமான அதே சமயத்தில் மிக எளிமையான வழிபாடுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் வேலை வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாளைக்கு கிருத்திகை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெற்றியை கொடுக்கும் கடவுள் அப்படின்னாலே அது முருகப்பெருமான் தானே. உங்களுக்கு வாழ்க்கையில் தொடர் தோல்விகள் இருக்கா, வாழவே பிடிக்கலையா, இந்த வாழ்க்கையை வெறுத்துடுச்சு அப்படின்றவங்க எல்லாம் நாளைய தினம் முருகப்பெருமானை நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. உங்கள் கையை பிடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை நடத்தி செல்ல முருகப்பெருமான் உங்கள் கூடவே வருவாருங்க. அதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேணாங்க. நாளை வந்து வைகாசி மாதம் வரவிருக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை எந்த மந்திரத்தை சொல்லி எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. வெற்றி கிடைக்க வேண்டும், சொந்த வீடு கட்டணம், கடன் சுமையிலிருந்து வெளிவரணும், குழந்தை பாக்கியம் வேணும், கணவன் மனைவி ஒற்றுமை வேணும், குடும்பத்தில் சந்தோஷம் வேண்டும் என்றால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரே கடவுள் தமிழ் கடவுளான முருக கடவுள் தாங்க. நாளைய தினம் காலையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு விரதத்தை வந்து தொடங்குங்க. உங்கள் வீட்டில் முருகப்பெருமானோட சிலை வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். நீங்கள் பாலில் தான் அபிஷேகம் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியில் அந்த கங்காதேவியை மனசில் நினச்சிக்கிட்டு கங்கா ஸ்நானம் பண்ணால் கூட போதுங்க. ஒருவேளை உங்ககிட்ட வேலோ இல்லை முருகர் சிலையோ இல்லைன்னா எல்லார் வீட்லேயும் கண்டிப்பான முறையில் முருகர் ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்குங்க. முருகர் ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு வாசனை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. வாசனை பூக்கள் அப்படின்னா மல்லி, முல்லை, அரளிப்பூனா முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்குங்க. கிடைக்கும் பட்சத்தில் அரளிப்பூ கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் எளிய முறையில் நெய்வேத்தியம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு கிளாஸ் பால் வச்சா கூட போதுங்க. இல்லை உங்களால் சக்கரை பொங்கல் செய்ய முடியும் அப்படின்னா சக்கரை பொங்கல் கூட செஞ்சு வைக்கலாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொ பொறுத்ததுங்க. அதே சமயம் முருகப்பெருமானுக்குரிய வெற்றிலை தீபத்தை நாளைக்கு ஏற்றுவது மிக மிக சிறப்பான பலனை தருங்க. வெற்றிலை தீபம் வெற்றியை மட்டுமே உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. ஒரு ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு முருகப்பெருமானை நினச்சி இந்த தீபத்தை ஏற்றணுங்க. முடியாதவங்க வந்து வருத்தப்படாதீங்க. உங்கள் வீட்டில் சாதாரணமாக விளக்கு ஏற்றுற எப்படி விளக்கு ஏற்றுவீங்களோ அந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை மனசார பிரார்த்தனை செஞ்சு கொண்டு இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லணுங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓம் ஸ்ரீ சம் சரவண பவாய நமக.
ஓம் ஸ்ரீம் சம் சரவண பவாய நமக அப்படின்ற இந்த மூல மந்திரத்தை, முருகரோட மூல மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணுங்க. முருகா எனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனையை வைங்க. வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்கி முருகப்பெருமான் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுப்பாருங்க. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் சீக்கிரம் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு ஆசை இருந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. மேலே சொன்ன வழிபாட்டோடு சேர்த்து இந்த பரிகாரத்தையும் நாளை தினம் செய்யலாங்க. ஒரு வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டு, அப்படியே வெற்றிலை தீபம் கூட ஏற்ற முடியலன்னா கூட பரவாயில்லைங்க, நீங்கள் எப்பவும் போல் வீட்டில் ஏற்றுற தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் சம் சரவண பவாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு வந்து ஒரு சிவப்பு கலர் துணி வேணுங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு வேணுங்க. இது ரெண்டு பொருள் தாங்க தேவை. அதோட ஒரு அரளிப்பூ, அப்படி இல்லைன்னா மல்லிப்பூ. அரளிப்பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கிடைக்காத பட்சத்தில் ஒரு மல்லிப்பூ கூட எடுத்துக்கலாங்க. அந்த சிவப்பு கலர் துணி நீங்கள் ஏற்கனவே பரிகாரத்துக்கு பயன்படுத்தியதாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அதை சுத்தமாக அலசிட்டு, அதாவது பன்னீர் வச்சு அலசிட்டு காய வச்சு அதை எடுத்துக்கோங்க. அந்த சிவப்பு கலர் துணியில் ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு வச்சு ஒரு சிவப்பு நிற அரளிப்பூ வைங்க. அப்படி கிடைக்கலன்னா ஒரு மல்லிப்பூ கூட வைங்க. வச்சு ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க. இந்த முடிச்சா முருகப்பெருமானோட பாதங்களை வச்சுட்டு, முருகா எனக்கு சீக்கிரமாக சொந்த வீடு கட்டும் பாக்கியத்தை கொடு அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மூணு நாள் கழித்து இந்த முடிச்சை அவுத்து துவரம் பருப்பை எடுத்து பசுமாட்டுக்கு போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா காக்கா குருவிகளுக்கு கூட நீங்கள் இறையா போட்டுடலாங்க. இவ்வளோதாங்க வழிபாடு. துவரம் பருப்பை வச்சு வீடு கட்ட வேண்டும் அப்படின்ட்டு பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் சீக்கிரமே நிறைவேற்றி வைப்பார் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. நிறைய பேர் இந்த பரிகாரம் செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க. அதனால தாங்க உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக சொந்த வீடு வேணும் இல்லை இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமோ இல்லை முதியோர் இல்லமோ இருந்தது அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ துவரம் பருப்பை வாங்கி தானம் கொடுத்துருங்க. அஞ்சு கிலோ கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கிலோவாவது வாங்கி கொடுங்க. ஆக மொத்தத்தில் துவரம் பருப்பை யாருக்காவது தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் ஆசிரமம், அனாதை ஆசிரமமோ முதியோர் ஆசிரமமோ இருந்தால் இன்னுமே நமக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்க. அஞ்சு கிலோ வாங்கி கொடுக்க முடியாதுங்க அப்படின்றவங்க ஒரு கிலோவாவது வாங்கி கொடுங்க. அது கூட கொடுக்க முடியல, பக்கத்தில் எந்த ஆசிரமமும் இல்லை அப்படின்றவங்க, இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ துவரம் பருப்பு மட்டும் வாங்கி நாளைய தினமே இந்த பரிகாரத்தெல்லாம் செஞ்சுட்டு ஒரு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ, ஆசிரமம்னா ஒரு அஞ்சு கிலோ துவரம் பருப்பு வாங்கி கொடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்து ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும், முக்கியமான ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும், அது நிறைவேறணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு வேல் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த பொருட்களாக ஒவ்வொரு பொருட்கள் இருக்குங்க. அந்த பொருட்களில் அந்த தெய்வம் வந்து நீக்கமற நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட பொருட்களை நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபடலாங்க. அந்த பொருட்களை சில தான் வேலு, சூலாயுதம், அரிவாள் போன்றது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு வேலை வைத்து பலரும் தங்களுடைய வீட்டில் வழிபாடு செய்வாங்க. அப்படி வேலை வைத்து எந்த முறையில் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சூரனை வதம் செய்வதற்காக சக்தி தேவியால் தரப்பட்ட ஆயுதம் தான் வேல். வேல் அப்படின்றது சக்தியின் ரூபமாகவே இருக்கக்கூடியதுங்க. அப்படிப்பட்ட வேலை நம்முடைய வீட்டில் வச்சு நம்ம வழிபடுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நீக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் என்ன வேண்டுதல் நாம் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வேல் வழிபாட்டை எந்த முறையில் செய்யறது அப்படின்னு பார்க்கலாங்க. வெள்ளி அப்படி இல்லைன்னா பித்தளையால் செய்யப்பட்ட வேலை வந்து வாங்கிக்கோங்க. இந்த வழிபாட்டை முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி அல்லது வரப்போகும் வைகாசி விசாகம் இந்த மாதிரி முருகப்பெருமானுக்குரிய விசேஷ நாட்களில் வந்து ஆரம்பிக்கலாங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படின்னு கணக்கு வைத்து இந்த வழிபாட்டை நாம் செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா நிரந்தரமாக நம்முடைய பூஜை அறையில் வச்சும் வழிபடலாங்க. முதல்ல வந்து வேலை வாங்கிட்டு வந்து சுத்தம் செஞ்சுக்கோங்க. அதாவது மஞ்சள் கலந்த தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டு ஒரு கலசத்தை எடுத்து அதில் வந்து பச்சரிசியை நிரப்பி அதுக்குள்ளே இந்த வேலை வைக்கணுங்க. இப்போ வந்து வேலுக்கு அபிஷேகம் செய்யணுங்க. அபிஷேகம் செய்வதற்கு பல பொருட்களை தேடணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. சுத்தமான தண்ணீரை மட்டும் வைத்து கூட நம்ம தினமும் வேலுக்கு அபிஷேகம் செய்யலாங்க. உங்களால் முடியும் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை அபிஷேகம் செய்ய முடியுமோ செய்யலாம். முடியாதவங்க சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் செய்யலாங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. அபிஷேகம் செஞ்சு நம்ம பச்சரிசி போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சரிசிக்குள்ளே இந்த வேலை வந்து வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் அந்த வேலுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு செவ்வரளி பூக்களை சூட்டணுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் மல்லிப்பூ கூட போட்டுக்கலாங்க. வேலோட நுனியில் கெட்டியாக சந்தனத்தை குழைச்சி கூர்மை தெரியாத அளவுக்கு வச்சுக்கணுங்க. ஏன்னா கூர்மையான ஆயுதங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அந்த வேலுக்கு மேலே கொஞ்சம் சந்தனம் கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வேல்மாறல் அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு வேல் போற்றி இதை வந்து மனசார சொல்லி அர்ச்சனை செய்யணுங்க. அதாவது உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் ஃபோனில் கூட போட்டு விட்டு அர்ச்சனை பண்ணலாங்க. அர்ச்சனை முடித்த பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை மனதார முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் சொல்லணுங்க. கடைசியாக கற்பூர தீபதூப ஆராதனை காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கணுங்க. தினமும் அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில மட்டுமாவது அபிஷேகம் செஞ்சுட்டு மற்ற நாட்களில் வேலுக்கு அர்ச்சனை மட்டும் செய்துக்கலாங்க. அதாவது நூற்றி எட்டு போற்றிகளை மட்டும் கூறி அர்ச்சனை செஞ்சுக்கலாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை நினைத்து வேல்பா வேல் வழிபாடு செய்வதாக இருந்தால் நாற்பத்தி எட்டு நாள் நிறைவடைந்த பிறகு அந்த வேலை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் இருக்கிற கோவில் உண்டியில் போட்டுடணுங்க.
இல்லை உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இல்லாமல் பொதுப்படையான வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை வீட்டிலேயே நீங்கள் வச்சு கூட வழிபடலாம். இல்லை ஒரு முக்கியமான விஷயம் இதை எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏற்கனவே வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் புதுசாக ஒரு வேல் வாங்கி வச்சு இந்த வழிபாடு செஞ்சு நாற்பத்தெட்டு நாள் வழிபாடு செஞ்சு அந்த வேலை வந்து நீங்கள் உண்டியலில் போட்டுடலாங்க. கண்டிப்பாக வந்து அந்த வேண்டுதல் ந நடந்துடும். அந்த நாற்பத்தெட்டு நாள் முடியறதுக்குள்ளேயே அந்த வேண்டுதல் நடந்துருங்க. நீங்கள் நடந்து முடிஞ்சிட்டாலும் சரி, ஒருவேளை நடக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் சரி, அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதும் நீங்கள் வந்து வே வேலை வந்து உண்டியலில் போட்டுறது ரொம்ப விசேஷங்க. இப்போ ஒரு சிலருக்கு டவுட் வரும், பெண்கள் ஆகிய நமக்கு வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் அப்படி தள்ளி போகுமே அப்படின்னா உங்கள் வீட்டில் வேறு யாராவது பெண்கள் இருந்தால் அந்த அபிஷேகத்தை தொடர்ந்து செய்யலாம். அப்படி முடியாதவங்க அந்த நாளை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்ததுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாங்க. இது நமக்கு கடவுள் கொடுத்தது, அது இயற்கை, அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அதை வந்து தீட்டு அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. அந்த நேரத்தில் பெண்கள் வந்து ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அப்படின்றதுனால தான் எந்த வேலையும் செய்யாமல் நம்மளை வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லி அந்த காலம் பெரியவங்க சொன்னாங்க. அது அப்படியே மாறி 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 அது ஒரு பெரிய தீட்டு மாதிரி ஆகி ஒரு நம்மளை ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு அது ஆயிடுச்சுங்க. அது அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இதே உங்களுக்கு நான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, பழனியில் அழுக்கு முட்டை சித்தர் அப்படின்ற ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் சொன்ன விஷயங்கள் தாங்க. அவரை வந்து தொடர்ந்து நான் அவர் அவருடைய பழமொழிகள், அவரோட அவர் பேசுனது அதெல்லாம் வந்து கண்டினியூஸாக நான் பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. அதில் வந்து சொன்னது ஒரு விஷயந்தான். ஏன்னா அவருடைய சீடரோட ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி மாதவிடாய் இருக்கும்போது அவர் வந்து அவங்க வந்து பக்கத்துலேயே வராமல் தொலைவாக போயிட்டாங்களாம். இப்போ சமைச்சு வைக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அவர் கேட்கும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அவர் பயந்துக்கினே சொல்லும்போது, அதெல்லாம் ஒரு தப்பே இல்லைடா சாமி, அதெல்லாம் இல்லாமல் மனுஷன் எப்படி பிறக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்து அவங்க வேலையை அவங்கள செய்ய சொல்லு அப்படின்னு சாமி சொன்னாருங்க. ஸோ சிவனுக்கு வந்து தீட்டு அப்படின்றது எதுவும் கிடையாது, எந்த சாமிக்குமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து ரொம்ப டயர்டாக மன அழுத்தத்தில் இருக்கும்போது நம்ம எந்த கஷ்டமான வேலையும், அதுவும் வந்து பூஜை அறையில் வந்து அந்த தீபம் அக்னியில் இருக்கும்போது இன்னுமே உடம்பு சூடாகும் அப்படின்றதுனால தான் அந்த நேரத்தில் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணுன்றதுக்காக தான் அந்த நாட்கள். ஸோ இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு அவர் சொன்னது தாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃபாலோ பண்ணலாங்க. எங்கேயோ ஆரம்பித்து கணக்கம்பட்டி சித்தர் வரையும் நம்ம போயிட்டேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே வந்துடலாம். இந்த மாதிரி வேண்டுதல் வச்சு முருகப்பெருமானை நினச்சி வேல் வழிபாடு வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலவர் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாகவே நிறைவேற்றி தருவாருங்க. ஒரு தரம் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு வேலை வாங்கி வச்சு நூறுரூபா கொடுத்தா கூட ஒரு வேல் வருதுங்க. நம்பிக்கையோடு செய்யணும், அதுதாங்க ரொம்ப முக்கியம். வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த முருகப்பெருமானோட அருளால் உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.